வரலாறு. திருப்புல்லாணி ஆதிஜெகந்நாத பெருமாள் கோயில் அல்லது ஸ்ரீ ஆதிஜெகநாத பெருமாள் கோயில் தமிழ்நாட்டில் இராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லாணி என்னும் ஊரில் அமைந்துள்ள பெருமாள் கோயிலாகும். இது 108 வைணவத் திருத்தலங்களில் ஒன்று. இராமாயண வரலாற்றுடன் தொடர்புடையதான திருக்கோயில். இக்கோயிலில் ஆதிஜெகநாத பெருமாள், பத்மாசனி சன்னதிகளும், ஆண்டாள், தர்ப்ப சயனராமர், சந்தானகிருஷ்ணர், பட்டாபிஷேகராமர் உபசன்னதிகளும் உள்ளன. இங்கு கோயில் குளம், கோயில் தேர் போன்றவை உள்ளன. இக்கோயிலில் 5 நிலை கொண்ட இராஜகோபுரம் உட்பட மொத்தம் 5 கோபுரங்கள் உள்ளன. பொதுவாக பெருமாள் தலங்களில் சுவாமி குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டும் தாயாருடன் இணைந்து சேர்த்தி காட்சி தருவார். ஆனால் இங்கு சுவாமி வெள்ளிதோறும் தாயாருடன் சேர்ந்து காட்சி தருகிறார். அன்று ஊஞ்சல் உற்சவம் நடக்கும். பிள்ளை வரம் கேட்டல்தான் இத்தலத்தின் மிகச் சிறப்பு பெற்ற பிரார்த்தனை. சேது தீர்த்தத்தில் நீராடினால் நமது முன்ஜென்ம பாவங்கள் விலகும். மேலும் இத்தலத்தில் வழிபட்டால் கிரக தோஷங்கள் நீங்கும். திருமணத்தடை உள்ளவர்கள் உற்சவர் கல்யாண ஜெகநாதரிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். தாயாருக்கு புடவை சாத்துதல் தவிர பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்தல், அபிஷேக ஆராதனைகள் ஆகியவற்றை செய்யலாம். மேலும் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் செய்யலாம். பிரசாதம் செய்து பெருமாளுக்கு நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு கொடுக்கலாம். முக்கிய திருவிழாக்கள்: பங்குனி மாதம் இராமர் ஜெயந்தி திருவிழா, சித்திரை மாதம். இவை தவிர வைகுண்ட ஏகாதசி, கிருஷ்ண ஜெயந்தி, பொங்கல், தீபாவளி விழாக்கள் இந்த கோவிலில் சிறப்பாக நடைபெறும். நேரங்கள்: காலை 7:30 மணி முதல் 12:15 மணி வரை மற்றும் மாலை 3:30 மணி முதல் இரவு 8 மணி வரை.